களத்தில்தான் போட்டியாளர்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் இவர்களைப் போல ஒரு நல்ல நண்பர்களை பார்த்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்றைய இளம் தலைமுறை நடிகர்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்து வருகிறார்கள். ரஜினியும் கமலும் எண்பதில் இருந்து இன்று வரை இவர்களுக்கிடையே உள்ள அந்த நெருக்கம் அப்படியே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு முறை ரஜினி நடித்த படத்தில் பணப்பிரச்சனை காரணமாக படப்பிடிப்பு நின்றுவிட்டது. கமல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து பண உதவி செய்திருக்கிறார். ரஜினியின் கேரியரில் மிக முக்கியமான திருப்பமாக அமைந்த படம்தான் முள்ளும் மலரும். பாலு மகேந்திரா ஒளிப்பதிவில் மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம்தான் முள்ளும் மலரும். இந்த படத்தில் ஒரு சில காட்சிகள் ஆரம்பத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் இருந்ததாம். தயாரிப்பாளர் கோபப்பட்டு கொண்டாராம். பணம் கேட்டதற்கு முடியாது என்று சொல்லிவிட்டாராம். அப்பவே தெரிந்துவிட்டதாம் மகேந்திரனுக்கு இந்த படம் ஓடாதென்று. அதன் பிறகு மகேந்திரன் கமலிடம் போய் இதை பற்றி பேசியிருக்கிறார். போட்டியாக ஒரு நடிகர் வளர்ந்து வருகிறார் என்று கூட யோசிக்காமல் கமல் மகேந்திரனிடம் பணத்தை கொடுத்து உதவி இருக்கிறார். கமல் மட்டும் அன்று பணம் கொடுத்து உதவவில்லை என்றால் நான் இந்த சினி ஃபீல்டில் இருந்திருக்க மாட்டேன் என்று ஒரு விழா மேடையில் மகேந்திரனே கூறியிருக்கிறார். கெட்ட பையன் சார் இந்த காளி என்ற வசனத்தை நாம் மறந்திருக்கவே முடியாது. பாலச்சந்தர் கூட உனக்கு பிடித்த படம் எது, பிடித்த இயக்குனர் யார், பிடித்த கதாபாத்திரம் என்ன என்று கேட்டிருக்கிறார். அதற்கு பதில் அளித்த ரஜினி, எனக்கு பிடித்த படம் முள்ளும் மலரும், பிடித்த இயக்குனர் மகேந்திரன் என்றும் பிடித்த கதாபாத்திரம் காளி என்றும் கூறியிருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த படம் ரஜினியின் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய படமாக அமைந்தது. மேலும் ரஜினிக்கும் மகேந்திரனுக்கும் இடையே நட்பு மிக ஆழமானது. முதல் முதலில் ஒரு சிகரெட் மூலமாக அறிமுகமான இந்த நட்பு முள்ளும் மலரும் படம் தொடங்க காரணமாக அமைந்தது என்று ரஜினியே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். சினிமா சம்பந்தமான சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்கள். மற்றும் ஒரு பதில் பார்ப்போம். வணக்கம்.